Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய நினைவில் நிறைந்தாயே, அத்தியாயம் ஆறு. என் அப்பா என் விஷயத்துல எதையும் யோசிக்காம பண்ண மாட்டாரு தாத்தா, அதனால நீங்க பயப்படாதீங்க என்றவாறே வந்தாள் தீக்ஷிகா. அதுக்கில்லடா தாத்தா என்றவாறே அவர் பின்னே இருந்து கழுத்தோடு கட்டிக்கொண்டு கூறினாள். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தாத்தா, அப்பா சொன்னா சரியாதான் இருக்கும், ஓகேவா? ரெண்டு பசங்களுக்கு அம்மாவா இருக்கணும் கண்ணு. அவள் சுந்தரத்தின் முகம் பார்க்க அவர் கண்கள் மூடி திறந்தார். பார்த்துக்கலாம் தாத்தா. என்ன பார்த்துக்கலாம்? தத்தெடுக்கிறது ரெண்டு மட்டும்தான். ஆனா அந்த வீட்டில் அப்பா இல்லாத பிள்ளைங்க எல்லாருமே அந்த பையனோட பொறுப்புல தான். இதெல்லாம் இவளுக்கு ஓகேவான்னு கேளுங்க மாமா. சரி சரி, எனக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் அது கஷ்டமா இருக்கு இது கஷ்டமா இருக்குன்னு குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுங்க மாமா. மாப்பிள்ளை போட்டோவும் அனுப்பியிருக்காங்க, முகத்துல கொஞ்சம் வயசு வேற தெரியுது. அவள் அம்மா தாட்சாயினி படபடவென பொரிந்தார். தாச்சா, இப்போ எதுக்கு அவளை குழப்பிக்கிட்டு இருக்க? அவ யோசிக்காமலா முடிவு பண்ணியிருப்பா. என் தம்பி பொண்டாட்டி கும்பகோணம் தானே, அவ கூட சொன்னா நல்ல பெரிய இடம் நல்ல குடும்பம் அப்படின்னு புகழ்ந்தா. தீக்ஷியின் பெரியம்மா கல்யாணி கூறினார். ஏனோ தாட்சாயினியின் மனம் சலனத்திலேயே இருந்தது. என்னடி யோசனை? அவளுக்கு டைம் ஆகுது பாரு, கூப்பிட்டு சாப்பாடு வை என்றார் கல்யாணி. டேபிளில் அமர்ந்து காலை உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்த தீக்ஷிகாவின் பெரியப்பா மகன்களான அண்ணன்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அம்மா, இப்போ எதுக்கு அவளுக்கு ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கீங்க? அதுதான் பெரிய இடம்னு தெரியுதில்ல, பேசாம தட்டி விட வேண்டியது தானே? மெல்லிய குரலில் கேட்டான் மூத்தவன் குபேரன். அதானே, ஏற்கனவே அப்பாவும் பொண்ணும் இல்லாத ஆட்டம் ஆடுவாங்க, இதுல பெரிய இடத்து மருமகளா போயிட்டா இவளையெல்லாம் கையில பிடிக்க முடியுமா? இளையவன் குமரன் கேட்டான். டேய், அப்படியெல்லாம் நான் யோசிக்காம இருக்கிறவளா? இன்னும் எத்தனை நாளைக்கு அவளுக்கு கணக்கு காட்டிக்கிட்டு அவளுக்கு கீழே இருக்க போறீங்க? ரெண்டு பேரும் படிக்கணும் படிக்கணும்னு பிஜி முடிச்சிட்டு வர்றதுக்குள்ளேயே காலேஜையே ஒழுங்கா முடிக்காம காடையில வந்து உட்காந்துட்டா. அவளை விட ஆறு வயசு நாலு வயசு பெரியவங்களா இருந்து என்னடா பிரயோஜனம்? அவ வந்ததுக்கு அப்புறம் தானே உங்களால பிசினஸுக்கு வர முடிஞ்சது. அவளை உள்ள வர விடாம பண்ண நாம செஞ்ச எந்த பாச்சாவாச்சும் பலிச்சுதான் என்ன? நீங்க தான் இப்படின்னா உங்களுக்கு தேடி தேடி கட்டி வச்சேனே, அவளுங்க அதுக்கு மேல இருக்காங்க. நாங்க எதுக்கு அத்த பிசினஸ் எல்லாம் பாத்துக்கணும், எங்களால அதெல்லாம் முடியாதுன்னு மூஞ்சில அடிச்சிற மாதிரி சொல்லிட்டாளுங்க. என்னவோ உங்க பாட்டியை நான் கைக்குள்ள போட்டு வச்சிருக்கிறதுனால வீட்டு அதிகாரத்தை என் கையில வச்சுக்கிட்டு கொஞ்சம் சமாளிக்க முடியுது. முதல்ல அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனாதான் பிசினஸ்ல நீங்க தலையெடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஏதோ சின்ன இடத்துல அவளை கொடுத்துட்டா வீட்டோட மாப்பிள்ளையா புருஷனை இழுத்துக்கிட்டு இங்கே வந்துட மாட்டான்னு என்ன நிச்சயம்? அதுவும் கரெக்டு தாமா.
எங்களுக்கு இது தோணவே இல்லம்மா. அதானே, உங்களுக்கு ஏன் தோண போகுது? அதற்குள் தீக்ஷிகா வந்து அமர அங்கே வந்து அவளுக்கு உணவை பரிமாறத் தொடங்கினார் தாட்சாயினி. எப்பம்மா வராங்க அவங்க? வர்ற வெள்ளிக்கிழமை. ம். அன்னைக்கு வேலை எதுவும் வச்சுக்காத, வீட்லயே இருக்கணும். சரிம்மா, அதான் அண்ணனுங்க இருக்காங்கல்ல, அவங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? என்ன அண்ணா? அதானே, என்ன சித்தி, நாங்க பாத்துக்க மாட்டோமா? அன்னைக்கு தீக்ஷிக்கு ஃபுல் லீவ் தான், புன்னகைத்தார் தாட்சாயினி. ஆ அண்ணா, போன வாரத்து செக் எல்லாம் இன்னும் டெபாசிட் பண்ணல இல்ல? அவர்களின் ஹோம் அப்ளையன்சஸ் ஷோரூமை பார்த்து கொள்ளும் குபேரனிடம் கேட்டாள். இல்லம்மா, இந்த வாரத்ததும் சேர்த்து வெள்ளிக்கிழமை டெபாசிட் பண்ணிடு. சரிம்மா. அண்ணா, அந்த சாம்சங் டீலர் டிஸ்கவுண்ட் விஷயமா டீட்டெயில்ஸ் எல்லாம் தரேன்னு சொன்னாரு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்து பேசிட்டு வந்துடு. அவர்களின் செல்போன் ஷோரூமை பார்த்து கொள்ளும் குமரனிடம் கூறினாள். இன்னும் இருவருக்கும் அவள் கட்டளைகளை பிறப்பித்துக் கொண்டிருக்க சமையலறைக்குள் தன் மருமகள்களிடம் புலம்பிக் கொண்டிருந்தார் கல்யாணி. எவ்வளோ சாமர்த்தியம் பாத்தியா, நீங்க பாத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்டு அன்னைக்கு என்னென்ன செய்யணும்னு இவளே வேலையை சொல்லிடுறா. உங்க புருஷனுங்களும் மண்டைய மண்டைய ஆட்டுறானுங்க. அத்தை, அதை எதுக்கு எங்ககிட்ட புலம்புறீங்க? நீங்க தானே அவங்கள வளர்த்தீங்க, நாங்க நடுவுல வந்தவங்க தானே. நியாயமா பார்த்தா நாங்க தான் உங்ககிட்ட சண்டை போடணும். இருவரும் மாறி மாறி கூற அவர்களை முறைத்து விட்டு வெளியில் சென்று விட்டார் கல்யாணி. இவங்களுக்கு வேற வேலை இல்ல, அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு என்னத்தை கிழிக்க போறாங்க, வேலை தான் அதிகமாகும். நீங்க விடுங்கக்கா, வாங்க சாப்பிட்டு கிளம்புனா சரியா இருக்கும். கிளப்ல இன்னைக்கு டென் தேர்ட்டிக்கு மீட்டிங்னு சொல்லியிருக்காங்கல்ல, போக வேண்டாமா? ஆமா ஆமா, வா நம்ம வேலையை பார்ப்போம். கிளம்பிட்டியாடி? ம் ஆச்சுமா, நான் போயிட்டு வரேன். ம். ஏன் உன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு? எனக்கு என்னவோ இந்த இடம் இந்த இடம் சரிப்பட்டு வருமான்னு யோசனையா இருக்கு தீக்ஷி. போச்சுடா, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? அப்பா நீங்களே இதை டீல் பண்ணிக்கோங்க, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன். என்னதாச்சா? இல்லைங்க, உங்க அண்ணி என்னவோ இதுல முனைப்பா இருக்காங்க. அவங்கள பத்தி நமக்கே தெரியும். நம்ம பொண்ணு பெரிய இடத்துக்கு போகணும்னு அவங்க ஏன் நினைக்கணும்? ஐயோ அம்மா, இதுதான் உன் பிரச்சனையா? முன்னையே என்ன கேட்டிருக்கலாம் இல்ல? அவங்களே எப்போடா நான் இடத்த காலி பண்ணுவேன்னு அதெல்லாம் அண்ணனுங்களை ஃபில் பண்ணலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் துரத்தி விடணும்னு பாக்குறாங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடுவேன். அப்புறம் அப்பந்தான் அப்பாதான் சமாளிக்கணும். அட விடுடா, ஏற்கனவே உன் அக்கா நல்ல இடத்துல இருக்கா. நீயும் இந்த இடத்துல கல்யாணம் பண்ணி போய் செட்டில் ஆகிட்டா அப்புறம் எங்க ரெண்டு பேருக்கும் என்ன கவலை? என்னவோ பண்ணிக்கிட்டு போகட்டும், எதையோ வாரிக்கிட்டு போகட்டும்னு அக்கடான்னு நானும் அம்மாவும் இருந்துட்டு போறோம், விடு. அதெல்லாம் ஓகே தான், எல்லாத்தையும் விட்டுட்டு நின்னுடாதீங்கப்பா. நம்ம ஃபர்னிச்சர் ஷோரூம் மட்டுமாச்சும் உங்க கையில இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ம் ம். இருவரின் சம்பாஷணைகளையும் கேட்டவாறு அமைதியாக அமர்ந்திருந்தார் தாட்சாயணி.
மாதங்கி பிரபுவை அழைத்து பேசினாள். சொல்லுங்க அண்ணி, எப்படி இருக்கீங்க தம்பி? நல்லா இருக்கேன். பாப்பா எப்படி இருக்கா? ம். பசங்க கிட்ட பேசணுமா? இல்ல தம்பி, நேத்து தான் பேசினேன். அடுத்து சொல்லாமல் தயங்கினாள். என்ன அண்ணி, விஷு பேச மாட்டேன்னு சொல்லிட்டானா? அது பிரச்சனை இல்லை தம்பி, அவன் எப்பவுமே பேச மாட்டான். அவன் என்னைக்குமே உங்க பையன்தான். ஜித்து பேசுறான், அது போதும். அப்போ வேற என்ன அண்ணி? பிரகதி அண்ணி விஷயம் சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை பொண்ணு பார்க்க போறதா? ம், ஆமா அண்ணி. தம்பி, நான் ஒன்று சொல்லுவேன், கோச்சுக்காம கேளுங்க. இந்த இடம் நல்ல இடம்னு சொல்றாங்க. என் பசங்களை காரணமா வச்சு உங்க கல்யாணம் தடைப்படுறது எனக்கு கஷ்டமா இருக்கு. எப்படி இருந்தாலும் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லுங்க தம்பி. பசங்களை கூட்டிக்கிட்டு வர நான் அவர்கிட்ட பேசினேன், அவரும் சரின்னு சொல்லியிருக்காரு. அதனால இந்த தத்து விஷயம் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க வாழ்க்கைய பார்க்கலாம் இல்ல, ப்ளீஸ். அண்ணி, இதெல்லாம் யோசிக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன். இல்ல தம்பி, ஏற்கனவே உங்களுக்கு பிடிச்ச படிப்பு, வேலை எல்லாத்தையும் விட்டுட்டீங்க. இப்போ உங்க வாழ்க்கையும் இப்படி விடணுமா? சரி சொல்லுங்க, விஷுவால உங்களை ஏத்துக்கவே முடியல, பேசக்கூட மாட்டேன்றான். அவனை எப்படி சமாளிச்சு பாத்துக்குவீங்க? அப்போ மட்டும் அவன் வருத்தப்பட மாட்டானா? மாதங்கி அமைதியாக இருந்தாள். அண்ணி, நான் அன்னைக்கு உங்ககிட்ட கொடுத்த வாக்கை எப்பவும் காப்பாத்துவேன். நீங்க கவலைப்படாம இருங்க. வெள்ளிக்கிழமை பொண்ணு பார்த்துடலாமா? ஞானாம்பிகை கேட்க அவளை அழைத்து வரச் சென்ற தாட்சாயினியிடம் வரமாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள் தீக்ஷிகா. நடக்கப் போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.